யாழில் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை. சந்தேகத்துக்கு இடமான முறையில் ஒருவர் உயிரிழப்பு. புத்தளம் மாவட்ட செயலாளரை கௌரவித்த புத்தளம் ஊடகவியலாளர். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா முன்றலில் இருந்து செம்மணி நோக்கி பேரணி ஒன்று இன்று ஆரம்பமாகி இருந்தது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்தும் சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி வடக்கு கிழக்கில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்ட பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பொது அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கி கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கேகல்பத்ரே பத்மே உள்ளிட்ட ஐவரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் குழு ஒன்று இந்தோனேசியாவுக்கு சென்றுள்ளது. அதன்படி அவர்கள் நாளைய தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்ற கும்பல் உறுப்பினர்கள் இன்று சனிக்கிழமை நாட்டுக்கு அழைத்து வர திட்டமிடப்பட்டிருந்ததாக முன்னர் கூறப்பட்டிருந்தாலும் இந்தோனேசிய அரசாங்கத்தின் தரப்பில் எழுந்துள்ள சட்ட பிரச்சினை அவர்களை நாடு திரும்ப அழைத்து வருவதில் தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பானதுர நிலங்க, பெக்கோ சமன் மற்றும் தேம்பலி லஹிரு ஆகிய குற்றவாளிகள் சமீபத்தில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது ஜகார்த்தா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி கனமுல சஞ்சீவ மற்றும் கஜா ஆகியோரின் கொலை உட்பட நாட்டில் சில காலமாக செய்யப்பட்ட கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த குற்றவாளிகள் சர்வதேச போலீசார், இந்தோனேசிய போலீசார் மற்றும் உள்ளூர் போலீசாரின் சிறப்பு குழுவால் சுமார் ஒரு வாரம் நீடித்த கூட்டு சிறப்பு நடவடிக்கைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டனர். அதன்படி இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ரே பத்மே மீது கொலை மற்றும் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட 7 குற்றச்சாட்டுகளும், கமாண்டோ சலிந்த எனப்படும் பிட்டுவா மீது 11 குற்றச்சாட்டுகளும் உள்ளன. இதேவேளை கைது செய்யப்பட்ட பெக்கோசமனின் மனைவி மற்றும் மகள் நேற்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருந்தார். இதன்போது குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவர்களை காவலில் எடுத்து ஆரம்பகட்ட வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பில் உள்ள குற்ற புலனாய்வு திணைக்கள தலைமையகத்துக்கு அவர்களை ஒப்படைத்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் நேரடி தொடர்பு வைத்திருந்ததற்காக குறித்த பெண் கைது செய்யப்பட்டதாக கொழும்பிலுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த கடத்தல்காரர்கள் பற்றிய மேலதிக தகவல்களை அறிவதற்காக தற்போது அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு குறித்த பெண் துபாய் சென்றிருந்ததாக விசாரணைகளின் போது அவர் கூறியுள்ளார். அவர் சிறிது காலம் அங்கு தங்கியிருந்ததாகவும் பின்னர் கடந்த ஜூலை மாதம் இந்தோனேசியாவுக்கு சென்றதாகவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை கட்டுக்குருந்த கடற்கரையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த தந்தை மற்றும் மகளும் சடலத்தை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அவர்கள் 119 அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் அளித்தனர். அதன்படி களுத்துறை தெற்கு போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கடற்கரையில் கோப்புற விழுந்து தலை மண்ணுக்குள் மூடிய நிலையில் சடலம் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் 55 முதல் 60க்கு வயதுக்கு உட்பட்டவராக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் கருப்பு நிற நீண்ட கால் சட்டை, பெல்ட் மற்றும் வெள்ளை டி-ஷர்ட் அணிந்திருந்ததாக கூறப்படுகின்றது. சம்பவம் குறித்து களுத்துறை தெற்கு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்ட செயலாளரை புத்தளம் ஊடகவியலாளர்கள் கௌரவித்துள்ளனர். களுத்துறை மாவட்ட செயலாளராக இடமாற்றம் பெற்று செல்லும் புத்தளம் மாவட்ட செயலாளர் HMSP Herath Puttalam மாவட்ட ஊடகவியலாளர்களினால் கௌரவிக்கப்பட்டார். புத்தளம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இந்த கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. புத்தளம் மாவட்ட செயலாளராக கடந்த 3.5 ஆண்டுகள் கடமையாற்றி வந்த இவர் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி களுத்துறை மாவட்ட செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் புத்தளம் மாவட்டத்தில் வாழும் மூவின மக்களுக்கு இவர் செய்த சேவைகளை பாராட்டி கௌரவிக்கும் வகையில் புத்தளம் மாவட்ட தமிழ் மற்றும் சிங்கள ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து நினைவு சின்னம் வழங்கினர். புத்தளம் மாவட்ட செயலகத்தின் ஊடாக அதிகாரி எந்துனி தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் புத்தளம் மாவட்ட தமிழ் மற்றும் சிங்கள ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பேரவாவியில் காணப்படும் கழிவுகளை அகற்றும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தியில் இயங்கும் இலத்திரனியல் படகுகளை பயன்படுத்தி ஒரு நாளில் 3000 கிலோகிராம் வரை கழிவகற்றல் இடம்பெறுகின்றது. உத்தேச திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இதனை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் 4 படகுகளை பயன்படுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதனூடாக பேரவாவியின் நீரின் தன்மையை மேம்படுத்துவதுடன் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அத்துடன் பேரவாவியை அண்மித்த வலயத்தின் இயற்கை அழகை பாதுகாப்பதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.